ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, sixth New Book இல் குடிமையியலில் சமத்துவம் பெறுதல் அப்படிங்கிற டாபிக் தான். இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வீடியோ வந்து பார்த்துருப்போம். அதில் மொத்தம் ஆறு நபர்கள் பற்றின இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்லியிருப்போம். ரெண்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் பண்ணவங்க, அடுத்து நாலு பேர் வருவாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு எத்தனை தடைகள் இருந்தாலும் அதெல்லாம் மீறி அவங்க வந்து வாழ்க்கையில் சாதிச்சு காட்டியிருக்காங்க. அவங்க வந்து சாதனையாளர்கள். ஓகேவா? ஸோ அந்த நாலு பேர் பற்றி பார்த்துருப்போம். அதுதான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கப்புறம் ஃபஸ்ட்லேருந்து வரலாம் பாருங்கள். அதில் ஃபஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா எப்பேற்பட்ட நாடு அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும் இந்தியா அப்படின்னா பன்முகத்தன்மையுடைய நாடு. ஓகேவா? பன்முகத்தன்மையுடைய நாடு, பன்முகத்தன்மையினை அறிவோம் அப்படின்னு ஒரு டாபிக் வந்து பார்த்துருப்போம். ஸோ பன்முகத்தன்மைனா என்னது? பல முகத்தன்மை, அவ்வளோதான். ஸோ நிலம் வச்சு இந்தியாவில் ஒரு பக்கம் மலைகள், ஒரு பக்கம் கடல், ஒரு பக்கம் சமவெளி, ஒரு பக்கம் பீடபூமி, ஒரு பக்கம் பாலைவனமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பன்முகத்தன்மை மொழியில், மதத்தில், சமயத்தில், பண்பாட்டு கலாச்சாரத்தில். ஸோ இந்த மாதிரி நம்ம வேறு வேறு வேறுபாடுகள் வந்து காணப்படுறோம். ஸோ அதுதான் பன்முகத்தன்மை அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இந்தியா பன்முகத்தன்மை உள்ள நாடு. அடுத்தது பாருங்கள், வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடு. ஓகே, ஸோ இந்த மாதிரி என்னதான் வேற்றுமை இருந்தாலும் நாங்கள் அதெல்லாம் மறந்து ஒற்றுமையாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியா பன்முகத்தன்மையுடைய நாடு அண்ட் வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வேறு ஒரு டாபிக் பார்த்தோம் வச்சுக்கோங்களேன். அதாவது அரசியல் ரீதியாக பார்த்தோன்னா இந்தியா மக்களாட்சி நாடு, நாடாளுமன்ற அரசாங்க முறை உள்ள நாடு, கூட்டாட்சி நாடு. ஸோ இந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும், சமத்துவம் பொறுத்த வரைக்கும் இந்தியா அப்படின்னா இந்த ரெண்டு பாயிண்ட் தான் சொல்கிறாங்க. பன்முகத்தன்மை அண்ட் வேற்றுமை, வேற்றுமையில் ஒற்றுமை. ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவாசகமாக சொன்னாண்டா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுபோல் வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ அந்த வார்த்தையை ஃபஸ்ட்டு யார் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதம அமைச்சர் ஜவஹர்லால் நேரு அவங்க டிஸ்கவரி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற நூலில் அதை வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது அவர் எழுதிய நூல் தான் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா. அந்த நூலில் தான் வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடு தான் இந்தியா அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் இது இன்னமும் ஏற்றுக்கப்படாமல் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இன்னமும் நம்ம ஏதோ ஒரு பாகுபாடு பாரபட்சம் காட்டிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பேராகிராஃபில் இவ்வளோ தான் சொல்லியிருக்காங்க. அவ்வளோவா இதில் எதுவுமே இம்பார்ட்டன்ட் இல்லை. ஸோ இந்த இது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய கருத்துக்கள் சொல்கிறாங்க. அதாவது முன்முடிவுனா என்ன, ஒத்த கருத்துனா என்ன, அது மாதிரி பாகுபாடு. ஸோ இதை பற்றி வரிசையாக சொல்கிறாங்க. பார்க்கலாம் பாருங்கள். முன்முடிவு. ஓகேவா? ஸோ முன்முடிவுனாலும் பாரபட்சனாலும் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்முடிவு அண்ட் பாரபட்சம் ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு ஈக்குவேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. Prejudice equal to pre plus judge. ஓகேவா? அதாவது முன்முடிவு இதுதான் முன்முடிவு ஈக்குவல் டு முன் ப்ளஸ் முடிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ முன்முடிவுனாலும் பாரபட்சனாலும் ஒன்று தான் சொல்கிறாங்க, ஆனால் தனித்தனி வரையறையெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கலாம். முன்முடிவு அப்படின்னா என்னங்க சொல்லுவோம்? முன்முடிவு அப்படின்னா என்னது? ஒருத்தனை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது. ஸோ அவனை பார்த்த உடனே இவன் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டான்டா ஸோ அப்படின்னு டக்குன்னு சொல்லிடும்ல, அதுதான் முன்முடிவு. ஓகேவா?
போறேன்.
அண்ணே, இவன் சரி வருவானே.
யாரு இவனா?
ஆ,
இங்க வா வா வா. ஆ, ஆ. இவன் சரியா வர மாட்டான்டா.
இவன் தானே சரி வருவான்.
சரியா வரமாட்டான்டா.
சம்பந்தமே இல்லாம நம்மளை பத்தி பேசுறாங்க.
இவன் மூஞ்சிய பாருங்கண்ணே, இவன் தானே கரெக்ட்.
ஆ? சரியா வரமாட்டான்டாங்கிற.
எதுக்கு சரியா வருவேன், எதுக்கு சரியா வரமாட்டேன்றாங்க.
ஸோ பாரபட்சம் அப்படின்னா என்னது? ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம அவங்கள வந்து என்னது ஏதோ ஒரு காரணத்தினால தான் அவங்கள வந்து என்னது பாரபட்சம் காட்டுவோம். ஓகேவா? ஸோ மேபி என்ன சொல்கிறது, இவன் எனக்கு பிடிச்சவனா இருக்கலாம். ஓகேவா? எனக்கு பிடிச்சவங்க அப்படிங்கிறதுனால இந்த வேலையை நான் அவனுக்கு தர்றேன். ஓகேவா? அது வந்து பாரபட்சம். ஓகேவா? ஸோ முன்முடிவு அப்படின்னா அவங்கள பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது, இவன் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டான்டா அப்படின்னு நம்மளே முடிவு எடுத்துறது, அதுதான் முன்முடிவு. பாரபட்சம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம அவங்கள வந்து என்னது விலகி வைக்கிறோம். ஓகேவா? ஸோ அதுதான் இது.
எங்க இருந்தா வந்துடுறாங்க.
ரெண்டு சக்கரம்தான் வித்தியாசம் அங்கிள். ஒரு நாள் அதுவும் வந்துடும்.
ஸோ முன்முடிவு அப்படின்னா அதான் நம்மளை பற்றி அவங்கள பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது, நம்ம முன்னாடியே முடிவெடுத்துறோம், அதுதான் முன்முடிவு. பாரபட்சம் அப்படின்னா என்ன போட்டிருக்காங்கன்னா, மற்றவர்களை பற்றிய எதிர்மறையான கருத்து, தாழ்வான கருத்து தான் பாரபட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? மற்றவர்களை பற்றிய எதிர்மறையான கருத்து மற்றும் தாழ்வான கருத்துக்கள் தான் பாரபட்சம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? மற்றவங்கள பற்றி நெகட்டிவாகவும் அவங்கள பற்றி லோ கிரேடாகவும் திங்க் பண்ணுறது. ஓகேவா? ஸோ அதுதான் பாரபட்சம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மக்கள் பாரபட்சத்துக்கு ஒன்று சொல்கிறாங்க, மக்கள் தவறான நம்பிக்கைகளையும் கருத்துக்களையும் கொண்டிருக்கும் போது பாரபட்சம் உருவாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கள் தவறான நம்பிக்கைகளையும் கருத்துக்களையும் கொண்டிருக்கும் போது பாரபட்சம் உருவாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒன் மார்க் மாதிரி. ஓகேவா? ஸோ ஒரு மார்க் கொஸ்டின் மாதிரி. ஸோ அதை அப்படியே படிச்சுக்கோங்க. ஒன்றும் இல்லை, முன்முடிவுனாலும் பாரபட்சனாலும் ஒன்று தான். முன்முடிவு அப்படின்னா என்னது? ஒருத்தனை பற்றி நமக்கு எதுவுமே தெரியாது, பார்த்த உடனே இவன் இப்படி தான் அப்படின்னு சொல்லிடுறது. பாரபட்சம் அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களுக்கான வாய்ப்புகளை நம்ம வந்து தவிர்க்கிறோம். ஓகேவா? ஸோ என்ன வாய்ப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அவங்கள பற்றின எதிர்மறையான கருத்து. ஓகேவா? செகண்டு அவங்கள பற்றின தாழ்வான கருத்து. ஸோ இதனால தான் பாரபட்சம் உருவாகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒரு டெஃபனிஷன் சொல்லியிருக்காங்க, அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பாருங்கள், முன்முடிவு எந்த இடத்துலலாம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று மதம். இப்போ ஏதாவது ஒரு மத மக்கள் பார்த்தா போதும், ஸோ இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு நம்மளே நினச்சிருவோம். ஓகேவா? ஸோ அவங்க அங்கிட்டு போனாங்கன்னா நம்ம அப்படி இங்கிட்டு போயிடுவோம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி சும்மா டாபிக் வைஸ்க்காக தான் நான் வந்து சொல்கிறது. அது மாதிரி நிறம். ஸோ இப்போ ஜென்ரலாகவே கருப்பாக இருக்கிறவங்கள பார்த்தாலே பயந்துகிட்டே தான் போவோம். ஓகேவா? ஸோ அந்த இது. அது மாதிரி மொழி. இப்போ ஹிந்திக்காரங்க யாராவது நம்ம ஊரில் பேசுனாங்கனாலே இவன் கட்டாயம் வேறு திருடனாக தான்டா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்தாலே பயந்துருவோம். அது மாதிரியே உடை.
ஸோ பிச்சைக்காரங்க மாதிரி உடை போட்டிருந்தாலும் என்ன நினைப்போம்னா இவங்க வந்து வேவு பார்க்குறாங்க அப்படின்னு நினைப்போம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்முடிவு, நம்மளாவே என்னது முன்முடிவு பண்ணிடுறது. ஓகேவா? இந்த மாதிரி இருந்தாங்கன்னா இவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னே முடிவு பண்ணிடுறது. பாரபட்சம் அப்படிங்கிறது எதுலெல்லாம் வரும்னா பாலினம், இனம், வர்க்கம், மாற்றுத்திறனாளி. பாலினம் அப்படின்னா பெண்கள். ஸோ ஆண்கள் பெண்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வேலைன்னு எடுத்துட்டோம்னா ஸோ ஆண்கள் அப்படின்னா எந்த டைம் கூப்பிட்டாலும் அவங்க வந்து வேலை செய்ய ரெடியாக இருப்பாங்க. ஸோ எந்த இடத்துக்கும் அவங்கள வந்து அனுப்பலாம் அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல ஒரு பாரபட்சம் வந்து உருவாகும். ஓகேவா? இனம், வர்க்கம் அது கேஸ்ட் அடிப்படையில் வந்து சொல்லலாம். அது மாதிரி அவங்க கேஸ்ட் அப்படின்னா அவங்க வேலைக்கு எடுத்துக்கலாம். குறிப்பாக வேலையை மட்டும் பார்க்கலாம். ஸோ மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறப்ப ஸோ வேலைக்கு மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து எடுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாரபட்சம். ஸோ முன்முடிவு அப்படின்னா ஸோ இதை பேஸ் பண்ணி நம்மளே முடிவு பண்ணிடுவோம். ஸோ பாலினம் அண்ட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாரபட்சம் காட்டுறோம். ஓகேவா? ஸோ இவங்களை விட அவங்க பெட்டராக இருப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், கிராமத்தில் இருக்கிறவங்கள விட நகரத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நாகரிகம் தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மண்ணுல இருந்து வர்ற வாசனை இதெல்லாம் விட்டுட்டு போறதுக்கு இவாளுக்கு மனசு எப்படிதான் வருது?
என்ன இருந்தாலும் சிட்டி மாதிரி வருமா sir? You know the technology here, nothing man. Yes yes, good smell.
சின்ன பசங்கள் எல்லாம் வேலை செய்யறதுகள் பார்த்துட்டு நிக்கிறியே, வெக்கமா இல்ல? இறங்கி வேலை செய்.
Me here? <laughs> No no, I am from city, no village work.
So what? You want to eat food without working? You may be a guest, it's okay, but you should know your manners as well. Get down and work, I say. Go. கருப்பு கண்ணாடி வேற, ராப்பிச்சுக்கார மாதிரி.
டேய், உன் தாத்தா படிச்சிருக்காராடா?
ஓ, அந்த காலத்துல பிஏ வரைக்கும் படிச்சிருக்காரு.
என்ன படிச்சு என்ன பிரயோஜனம்? இந்த வேலையெல்லாம் வேலைக்காரங்க வச்சு செய்யணும். கண்ட்ரி.
என்ன கேட்டால் இது வந்து முன்முடிவில் வரலாம். ஓகேவா? பட் இது வந்து பாரபட்சத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாரபட்சம் ஏற்படுவதற்கான காரணங்கள் அப்படின்ட்டு நிறைய லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த ரெண்டு இது எனக்கு முக்கியமாக தோணுச்சு. கொஸ்டின் கேட்க சான்ஸ் இல்லை, பட் தெரிஞ்சுக்கோங்க. நிர்ணயிக்கப்பட்ட நடத்தை. ஓகேவா? ஸோ நிர்ணயிக்கப்பட்ட நடத்தை, இவங்க இப்படி தான் அப்படின்னு நிர்ணயிக்கப்பட்ட நடத்தை. அது மட்டும் இல்லாமல் சர்வாதிகார ஆளுமை. ஸோ ஒரு ரெண்டு கேங் இருக்காங்கன்னா அதில் ஒருத்தவங்க ரொம்ப பெரிய பார்ட்டி அப்படின்னா நம்ம இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம். அது வந்து பாரபட்சம். ஸோ நிர்ணயிக்கப்பட்ட நடத்தை வந்து முன்முடிவில் வரலாம். சர்வதிகார ஆளுமை அப்படிங்கிறது வந்து பாரபட்சத்தில் வரலாம். பட் இந்த ரெண்டுமே பாரபட்சத்தில் தான் இருக்குது. ஸோ தெரிஞ்சுக்கோங்க. புக்கில் என்ன இருக்கோ அதை அப்படியே பார்த்துக்கலாம். மறுபடியும் ஒரு டைம் சொல்லிடுறேன், ஒன்றும் இல்லை. ஸோ இந்தியா அப்படின்னா பன்முகத்தன்மை உடைய நாடு. என்ன தான் பன்முகத்தன்மை இருந்தாலும் நம்ம வேற்றுமையெல்லாம் மறந்து ஒற்றுமையாக தான் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. இன்னும் நிறைய பாகுபாடு இருக்குது. அதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து முன்முடிவு அண்ட் பாரபட்சம். ஸோ ரெண்டுமே ஒன்று தான் சொல்கிறாங்க. பட் தனி தனித்தனியாக டெஃபனிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு, நான் இதையும் தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ரெண்டு வரையறை சொல்லியிருக்காங்க, அது பாரபட்சத்துக்கு ரெண்டுமே பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் முன்முடிவு எப்போல்லாம் ஏற்படும், பாரபட்சம் எப்போல்லாம் ஏற்படும் சொல்கிறாங்க. ஸோ இது ரெண்டு சிம்பிள் தான். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவாக பாரபட்சத்துக்கு பாரபட்சத்துக்கு அதிகமான பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாகுபாடு. ஓகே, அதுக்கடுத்து வந்து ஒத்த கருத்து பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முன்முடிவு பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒத்த கருத்து. ஸோ ஒத்த கருத்துக்கு அப்படிங்கிறதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணியே பார்க்கலாம். ஒன்றில் ஒரு பையன் வந்து அடிபட்டு கீழே விழுந்து அழுதுட்டுருக்கான். ஸோ எல்லாருமே அவனை பார்த்து சிரிக்கிறாங்க. அவனுடைய ஃப்ரெண்டுக்கு இவனுக்கு வலிக்குது, அதனால தான் அழுகிறான் அப்படின்னு தெரியுது. பட் இருந்தாலும் அவனை வந்து சிரிக்கிறான். ஸோ அதில் என்னென்னா ஆண்கள் வந்து அழமாட்டாங்க, பெண்கள் தான் அழுவாங்க அப்படிங்கிற ஒரு கருத்துனால தான் இந்த இது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஆண்கள் வந்து அழமாட்டாங்க, பெண்கள் வந்து அழுவார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து ஏற்படுது. ஸோ இதுதான் வந்து ஒத்த கருத்து. எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பொதுவான கருத்து இருக்குது. ஸோ அதுதான் ஒத்த கருத்துன்னு சொல்கிறாங்க. ஸோ பேசிக்காக இந்த ஒத்த கருத்தில் பாலினம் அடிப்படையில் தான் சொல்ல வராங்க. பெண்கள் தான் பாத்திரம் கழுவாங்க, ஆண்கள் அப்படின்னாலே விளம்பரம் பேஸ் பண்ணி சொல்கிறாங்க. இருசக்கர வாகனத்துக்கெலாம் ஆண்களை தான் விளம்பரத்துக்கு எடுக்கிறாங்க, பெண்கள் விளையாடுறதுக்கு தகுதியானவங்க இல்லை அப்படின்னு அவங்களாவே நினச்சிக்கிறாங்க. ஸோ அந்த கருத்து எல்லாருக்குமே பொதுவாக இருக்கிறதுனால அது ஒத்த கருத்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
तो हम ही सिखाएंगे ना। छुटकी स्कूटी पे। अरे ये तो सीख गई।
खुद सीखो स्कूटी चलाना, क्योंकि स्कूटी में है बैलेंसिंग व्हील्स।
क्यों चक्कर हो जाए?
व्हील्स लगाओ, बैलेंस बनाओ, फिर व्हील्स निकाल के खुद चलाओ।
பேசிக்காக ஒத்த கருத்து பாலின அடிப்படையில் தான் சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், டெஃபனிஷன் மாதிரி தான். முன்முடிவு வலுவாக இருக்கும்போது ஒத்த கருத்து உருவாகிறது. முன்முடிவு வலுவாக இருக்கும்போது ஒத்த கருத்து உருவாகிறது. தவறான கண்ணோட்டம் அல்லது தவறான கருத்து தான் ஒத்த கருத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. தவறான கண்ணோட்டம் அல்லது தவறான கருத்து தான் ஒத்த கருத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. புக்லேயும் இதை பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த ரெண்டு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். டெஃபனிஷன் மாதிரி இருக்கிறதுலாம் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. முன்முடிவு வலுவாக இருக்கும்போது ஒத்த கருத்து உருவாகிறது. தவறான கண்ணோட்டம் அல்லது தவறான கருத்தினால்தான் ஒத்த கருத்து உருவாகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட ஃபஸ்ட்டு வந்து முன்முடிவு பாரபட்சம் அண்ட் ஒத்த கருத்து, இது ரெண்டுமே காமனாக வந்துடும். அடுத்து வந்து பாகுபாடு அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு பாகுபாடு அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா மக்களுக்கு எதிரான எதிர்மறையான செயல்களே பாகுபாடுன்னு சொல்கிறாங்க. மக்களுக்கு எதிரான எதிர்மறை செயல்களே பாகுபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாகுபாடு வந்து பார்த்திங்கன்னா ஜாதி. ஃபஸ்ட்டு பாகுபாடு ஜாதி. ஸோ ஜாதி அடிப்படையில் பாகுபாடு வந்து கருதுறாங்க. ஸோ இன்னமும் அது இருக்க தான் செய்யும், பார்க்கலாம். ஸோ இந்தியாவில் சமத்துவ மின்மைக்கான மிக முக்கியமான காரணம் இந்த ஜாதி பாகுபாடு தான். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முக்கிய காரணமே இந்த ஜாதி பாகுபாடு.
வர்ணாசிரமம் அப்படின்னா பண்டைய காலத்தில் வந்து சங்க காலத்தில் எடுத்துக்கலாம், ஜாதி அடிப்படையில் மக்கள் வந்து பிரிக்கப்படலாம். அவங்க செய்யக்கூடிய தொழில் அடிப்படையில் மக்கள் வந்து பிரிக்கப்பட்டாங்க. வேளாண் தொழில் செய்வாங்க, வணிக தொழில் செய்கிறவங்க, இந்த மாதிரி, ஓகேவா, கூலி தொழில் செய்கிறவங்க, இந்த மாதிரி தான் பிரிக்கப்பட்டாங்க தவிர ஜாதி அப்படிங்கிற அடிப்படையில் பிரிக்கப்படலை. ஸோ சங்க காலத்தில் வர்ணாசிரமம் இருந்துச்சு அப்படின்னா ஜாதி சி அப்படின்னா என்னது பிரிக்கப்பட்டிருந்தாங்க, பட் அது தொழில் அடிப்படையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு, ஜாதிகளுக்கு எதிராக நடத்தப்பட்ட போராட்டங்களுக்கு முன்னோடி அப்படின்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கரை சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து வந்து மதம். ஜாதிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மதம். ஸோ மதம் அப்படிங்கிறது நம்பிக்கையின் அடிப்படையில் தனிநபரின் மீது சமத்துவமின்றி நடத்தல். ஒன்றும் இல்லை, அவங்க மதத்தின் மீது அவங்க அதிகமாக நம்பிக்கை வச்சுருக்காங்க, அதனால மற்றவங்க நம்பிக்கை வந்து இவங்க வந்து பொருட்படுத்தலை. ஸோ அதான் அவங்களுடைய மத நம்பிக்கையின் அடிப்படையில் தனிநபரின் மீது சமத்துவமின்றி நடத்தல் அது. ஸோ பாலினம் அப்படிங்கிறது ஜென்ரலாக தெரிஞ்சது தான், ஆண் பெண் அப்படிங்கிற அந்த பாகுபாடு வந்து இன்னமும் இருக்குது. அதுக்கடுத்து வந்து பொருளாதார பாகுபாடு. ஃபஸ்ட்டு ஜாதி, அதுக்கப்புறம் மதம், அதுக்கப்புறம் பாலினம், அதுக்கப்புறம் பொருளாதாரம். பொருளாதாரம் அப்படின்னா என்னது? ஸோ ஏழ்மை, பணக்காரன், அந்த பாகுபாடு. ஓகேவா? மனித மேம்பாடு சமத்துவ மின்மையை விட வருவாய் பிரிவினர் சமத்துவமின்மை அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மனித மேம்பாடுனா என்னது? ஸோ அனைத்து மக்களுக்கும் அறிவு. ஓகேவா? ஸோ அறிவு அந்த வளர்ச்சி சமமாக வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத விட அவங்களுடைய வருவாய், அவங்கக்கிட்ட பணம், ஸோ பணம் வந்து சமத்துவமின்மை தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அனைத்து மனிதர்களுக்கும் அறிவு வளர்ச்சி சமமாக இல்லை, அதை விட வருவாய், அவங்கக்கிட்ட காசு வந்து சமம் சமத்துவமின்மை அப்படிங்கிறது அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ மனித மேம்பாடு சமத்துவமின்மையை விட வருவாய் பிரிவினர் சமத்துவமின்மை தான் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதாவது ஏழ்மை அண்ட் பணக்காரன் அப்படிங்கிற அந்த வேறுபாடு அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி இருக்குது. கல்வி அறிவு குறைவாக உள்ள மாவட்டங்களில் பாலின விகிதமும் குறைவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது முக்கியமானது, தெரிஞ்சுக்கோங்க. கல்வி அறிவு குறைவாக உள்ள மாவட்டங்களில் பாலின விகிதம் குறைவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ தான் ஃபஸ்ட்டு டாபிக்.